உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நாம என்ன பதிவு பேச போறோம்னா, மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் ஆகஸ்ட் மாத பலன்கள். இந்த ஆகஸ்ட் மாதத்துல கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்ப ரிஷபத்துல செவ்வாய் குரு இருக்கிறாங்க. அது போக உங்களுக்கு சிம்மத்துல சுக்கிர பகவானும் புதன் பகவானும். ஆகஸ்ட் 16ஆம் தேதி கடகத்திலிருந்து சூரிய பகவான் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு வந்துருவாங்க. இது போக பாத்தீங்கன்னா கும்பத்துல சனி பகவான் வக்ரம், மீனத்துல ராகு பகவான். ஆகஸ்ட் 25ஆம் தேதி சுக்கிர பகவான் ஆகப்பட்டது சிம்மத்திலிருந்து பெயர்ச்சியாகி கன்னிக்கு வந்துருவாங்க. ஆகஸ்ட் 26ஆம் தேதி ரிஷபத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு போயிடுவாங்க. இது ஆகஸ்ட் மாத கிரக அடைவுகள். இந்த அடைவுகளாகப்பட்டது ரிஷப ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்கும், இந்த பலனை தான் இப்ப பார்க்க போறோம். இப்ப rishaba rasi ஃபர்ஸ்ட் நான் சொல்லக்கூடிய பலன் என்னன்னா, எதை வேண்டுமானாலும் தைரியமாக தன்னம்பிக்கையோடு செய்யலாம். எந்த விதத்திலையும் எந்த காரியங்களும் ஃபெயில் ஆகாது. இது உண்மை நடக்கும். இது போக அவங்க எதை நினைச்சாலும் செய்யலாம், எதை நினைச்சாலும் ஆரம்பிக்கலாம், எதை சாதிக்கும்னு நினைச்சாலும் சாதிக்கலாம், எந்த தொழிலை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் பண்ணலாம். அப்ப இந்த பீரியடு நமக்கு டைம் சரியாக இருக்குமா அப்படிங்கிற அந்த ரெண்டு புத்தியே வேண்டாம். இந்த பீரியட்ல டைம் உங்களுக்கு சூப்பரா இருக்குது. இதை நீங்க மனசுல வச்சுட்டு எந்த காரியமாக இருந்தாலும் செய்யலாம். இது போக அந்த குருவும் செவ்வாயும் இணைந்து குரு மங்கள யோகத்தோடு இருப்பது ரிஷப ராசிக்காரங்களுக்கு ஒரு யோகம். அது போக பாத்தீங்கன்னா ஒன்றாம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் உங்களுக்கு பாத்தீங்கன்னா 11ஆம் இடத்து அதிபதி குரு பகவான். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்களுடைய ராசியிலே இருப்பது ரெண்டாவது யோகம். அப்ப உங்களுடைய ஜாதகத்துக்கு சுக்கிரனும் புதனும் இணைஞ்சிருக்கிறாங்க, செவ்வாயும் குருவும் இணைஞ்சிருக்கிறாங்க, சனி வக்கரமா இருக்கிறாங்க. இந்த ராஜ யோகத்தை இந்த கிரக அடைவுகள் உங்களுக்கு கொடுக்கிறது. அப்ப இந்த ராஜ யோகத்தால் ஆகஸ்ட் மாதத்தில் 25வது தேதி வரைக்கும் ரிஷப ராசியில பிறந்த ஆண்களுக்கோ பெண்களுக்கோ எந்த சோதனையும் இல்லை, எந்த வேதனையும் இல்லை, எந்த கஷ்டத்தையும் கொடுக்காது. கஷ்டத்திலிருந்து நீங்கள் வெளியில வருவதற்குண்டான வாய்ப்புகளை கண்டிப்பாக இந்த பீரியட்ல இந்த கிரகங்கள் கொடுக்கும். அப்ப அந்த சுக்கிரனும் அந்த புதனும் இணைந்து இருப்பது உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 4ஆம் இடத்துல புதனோடு இணைவதே உங்களுக்கு யோகம்தான். அப்ப இந்த புதனோடு சுக்கிர பகவான் இணைவதனால நல்ல அறிவு, நல்ல திறமை, எதையுமே ஒரு டைமுக்கு 4 டைம் யோசனை பண்ணி முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அப்ப இந்த பீரியட்ல நீங்க எந்த முடிவெடுத்து எதை செய்தாலும் அதுல தப்பு வராது, சிக்கல் வராது, மாட்டிக்க மாட்டீங்க. அப்போ நீங்கள் தாராளமாக செய்யலாம். அப்ப இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷன் கண்டிப்பா நல்லா இருக்கும், உங்களுடைய கேரியர் நல்லா இருக்கும், நீங்க செய்யக்கூடிய தொழில்ல ஒரு நல்ல மாற்றங்கள் உருவாகும், நல்ல மாற்றத்தை பண்ணுவீங்க. உங்களுக்கு வேலையாட்கள் சிறப்பாக அமைவாங்க. இதற்கு முன்னாடி அமைஞ்சாங்க அமையல அது பிரச்சனையே இல்லை. இப்ப உங்களுக்கு எப்படி இருப்பாங்க அப்படின்னா அவங்க மூலியமாக உங்களுடைய தொழில் வளர்ச்சி அடையும். அப்ப நம்ம ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கோம், அந்த வேலையில சடனா நிறுத்திட்டாங்க, அந்த வேலையில இருந்து நம்மளுக்கு வேற வேலை கிடைக்குமானா கண்டிப்பாக நீங்க முயற்சி பண்ணுங்க, அந்த பலன் இந்த மாதத்திலேயே கண்டிப்பா கிடைக்கும். அப்ப நான் இப்போ தமிழ்நாட்டுல இருக்கிறேன், இல்ல கர்நாடகாவில் இருக்கிறேன், இல்ல கேரளாவில் இருக்கிறேன், இப்ப நான் வேற ஸ்டேட்டுக்கு நான் வேலைக்கு போகலாமா, இல்ல வேற நாட்டுக்கு வேலைக்கு போகலாமா அப்படின்னா நீங்க வேற நாட்டுக்கு போனாலும் நல்லதே நடக்கும். வேற ஸ்டேட்டுக்கு போகலாம்னு நினைச்சீங்க, அது கண்டிப்பாக உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா வேற ஸ்டேட்ல இல்ல வேற நாட்டுல, இப்ப Singapore, Malaysia, Canada, Australia, UK இந்த மாதிரி கண்ட்ரில இன்னும் நிறைய கண்ட்ரில வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லாருமே ஒரு சிலர் ஆகப்பட்டது அந்த கஷ்டத்துல தான் இருக்கிறாங்க. அந்த கஷ்டத்திலிருந்து விலகி நல்ல நிலைமைக்கு வர முடியுமா? நான் நினைச்சதை செய்ய முடியுமா? நான் நினைச்ச காரியங்கள் எல்லாமே தடுங்கலாயிட்டு இருக்குது, இது இப்ப நேர்த்தியாக வருமா அப்படின்னா கண்டிப்பாக நேர்த்தியாக வரும். இது போக இப்ப இந்த ரிஷபராசியில பிறந்திருக்கிற ஆண்கள் பெண்கள் அவங்களுக்கு சுபகாரியங்கள், குரு மங்கள யோகம் இருக்கிறதுனால அந்த குரு பகவானும் 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால ரிஷபராசிக்காரங்களுக்கு இல்லற வாழ்க்கை இனிமையாக இருக்கும். அப்ப கணவன் மனைவியும் ஒன்று சேர்ந்து ஒரு மனதாக ஒரு திருப்தியான முடிவெடுக்க முடியும், ஒரு திருப்தியா வாழ முடியும், சந்தோஷமாக வாழ போறீங்க. பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேரப்போகிறது.
அப்ப இதை விட சந்தோஷம் உங்களுக்கு எது வேணும்? ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில சந்தோஷம் என்பதே தனக்கு இருக்கக்கூடிய பணம், செல்வம், செல்வாக்கள் இல்லை, தான் வாழக்கூடிய வாழ்க்கையில அது நம்ம சந்தோஷமா வாழ்றோம் இல்லைங்களா, அந்த வாழ்க்கை தான் ஒரு நிம்மதியை கொடுக்கும். அந்த வாழ்க்கைங்கிறது நம்ம 100 வருஷம் வாழ போறதில்லை, நாம இருப்பது சில காலம், நல்லபடியாக வாழ்ந்துட்டு போயிடலாம். அந்த நல்லபடியாக வாழக்கூடிய நேரம் தான் இப்ப உங்களுக்கு வந்திருக்குது. அப்போ கல்யாணம் பண்றதுக்கு இப்போ மாப்பிள்ளை பாக்குறீங்க, பொண்ணு பாக்குறீங்க, இதெல்லாமே சகஜமாக திருப்தியாக எல்லாமே பேச்சுவார்த்தை கரெக்டா நடக்கும். அப்ப இதன் மூலியமாக மங்கள காரியங்கள் கண்டிப்பாக குடும்பத்துல நடக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல ரிஷபராசியில நான் மனதார சொல்றேன், இந்த பீரியட்ல கண்டிப்பாக ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு வேதனைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட்ல கரு நிற்கும். ஹாஸ்பிட்டலுக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு போறதுக்கு ஒரு அருமையான டைம். ரிஷபராசிக்காரங்க முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். இது போக பாத்தீங்கன்னா இந்த சனி பகவான் வக்கர கதியில் இருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு கிரகமாகப்பட்டது வக்கரம் அடையக்கூடாது, அது பாவ கிரகங்கள் வக்கரம் அடைவது நல்லதுதான். அப்ப அந்த சனி பகவான் ஆகப்பட்டது உங்களுக்கு வந்து 10ஆம் இடத்துக்கு அதிபதி. அப்ப அந்த 10ஆம் இடத்துக்கு அதிபதி உங்களுக்கு வக்கரம் அடையிறாருன்னா உங்களுக்கு அந்த பெண்டிங் வச்சிருக்கக்கூடிய காரியங்கள், நீங்க வேண்டான்னு போட்ட காரியங்கள், இதை நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு போட்ட காரியங்கள் இன்னும் 1 மாசமாயும் 2 மாசமாயும் 6 மாசமாயும் அதை எடுத்து செய்ய முடியல. அந்த காரியங்களை இப்ப எடுத்து செய்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை உங்களுக்கு வரும். கண்டிப்பாக அதை எடுத்து செய்யுங்க, நல்லா இருப்பீங்க, நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க. இது போக உங்களுக்கு ராகு பகவானும் 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இப்ப இந்த ராகு பகவானுடைய அனுகிரகமாகப்பட்டது உங்களை தூண்டிவிடும், உங்களுக்கு ஆசையை கொடுக்கும், பெருசா சாதிக்கணுங்கிற எண்ணங்கள் உருவாகும். அதனால தப்பான வழியில் போய் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அந்த குரு பகவான் உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கறது, உங்களுடைய 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக அந்த மாதிரி வழியில போறதுக்கு விடாது. உங்களுக்கு கண்ட்ரோல் பண்ணி அந்த ராகு பகவானுடைய அனுகிரகமும் உங்களுக்கு பெரிய லெவல்ல வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா கிரகங்களும் நல்லா இருக்குது. ரெண்டாவது பாத்தீங்கன்னா இந்த சுக்கிரனும் புதனும் 4ஆம் இடத்துல இணைந்திருப்பது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு அற்புதமான டைம். ஏன் சொல்றேன்னா அந்த சுக்கிரனும் புதனும் இணைந்திருப்பது உங்களுக்கு ஞாபக சக்தியை கொடுக்கும். நீங்கள் நினைச்ச கல்வியை உங்களுக்கு கண்டிப்பா கையிலேயே கொடுக்கும். நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்களுக்கு ஒரு கோர்ஸ் அமையும். நீங்க எதையுமே ஆசைப்படல, எது கிடைச்சாலும் பரவாயில்ல அப்படின்னு நினைப்பீங்க. உங்களுக்கு எந்த கோர்ஸ் கிடைக்குதோ அந்த கோர்ஸே அது பெஸ்டா இருக்கும். அதன் மூலியமாக திருப்தி அடைய போறீங்க. அது போக இந்த ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறீங்க இல்லையா, மாணவர்களோ மாணவிகளோ, இவங்களுக்கு வந்து எந்த ஸ்போர்ட்ஸ்ல நீங்க ஈடுபடுறீங்களோ அது வந்து உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். அதுபோக அந்த ஸ்போர்ட்ஸ்ல உள்ளவங்க அந்த சர்டிபிகேட்டை வச்சுட்டு நம்ம வேலைக்கு நாம தேடுறோம் அப்படின்னா அந்த வேலையும் திருப்தியான முறையில கண்டிப்பா கிடைக்கும். அப்போ டோட்டலா நீங்க ஒன்றும் கவலையப்பட வேண்டாம், நல்லா இருப்பீங்க. அப்ப இந்த மாதிரி சமயத்துல பாத்தீங்கன்னா அந்த சுக்கிர பகவான் ஆகப்பட்டது 25ஆம் தேதிக்கு மேல கன்னி ராசிக்கு போய் நீச்சம் அடைகிறார், கேது கூட சேர்றாரு. இந்த காலகட்டத்துல ரிஷபராசியில பிறந்தவங்களுக்கு அந்த பிறப்புறுப்பு, அடி வயிறு இதுல வந்து கொஞ்சம் பிரச்சனைகளோ கொஞ்சம் குழப்பங்களோ வரும். நீங்க வைத்தியம் பார்க்குற அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்படியே அது வைத்தியமே பார்த்தாலும் உங்களுக்கு நல்லாகும். எப்படின்னா அந்த குருவும் அதே இடத்தை தான் பார்க்கிறாரு, அந்த கன்னி ராசியை தான் பார்க்கிறாரு. அப்ப அந்த சுபகிரகம் கன்னி ராசியை பார்ப்பதால் உங்களுக்கு பலன் கண்டிப்பாக கிட்டும். அப்ப அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க, ரிஷபராசியில பிறந்தவங்க, சூரியனுடைய நட்சத்திரம். அந்த சூரியனே சிம்மத்துக்கு வந்து ஆட்சியாக போறாங்க. அப்போ அந்த கிருத்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கடந்த காலத்துல சோதனை, வேதனை, கஷ்டம், துன்பம், அவங்க எது நினைச்சாலும் அவங்களுக்கு சிறப்பா அமையல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற உங்களுக்கு இப்போ ஒரு அற்புதமான டைம். அதுபோக ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க, சந்திர பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சந்திரன் உங்க ராசிக்கு மூன்றாம் இடம். அப்ப அந்த மூன்றாம் இடத்து அதிபதி அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க கடந்த காலத்துல கொஞ்சம் சோதனை தான். இப்ப அந்த மூன்றாம் இடத்து அதிபதி உங்க ராசியில உச்சம் பெறுகிறார். அப்படி உச்சம் பெறக்கூடிய கிரகமாகப்பட்டது இந்த காலகட்டத்துல அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு நீங்க எப்பேற்பட்ட சோதனையை அனுபவிச்சுட்டு இருந்தாலும், ஒருத்தருக்கு வழிகாட்டு போய் நீங்க மாட்டி இருந்தாலும், ஒருத்தருக்கு ஜாமீன் போட்டு நீங்க சிக்கி இருந்தாலும், ஒரு தொழில் ஆரம்பிச்சு அதுல ஸ்ட்ரக் ஆகியிருந்தாலும் இந்த பீரியட்ல நல்ல பொசிஷனுக்கு வருவீங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. மிருகசீரிட நட்சத்திரம். இப்ப ரிஷப ராசியில பிறந்திருக்கீங்கன்னா 1-2 பாதங்கள் அந்த ரிஷப ராசியில் இருக்கும். அது வந்து செவ்வாயுடைய ஆதிக்கம். அந்த செவ்வாயும் உங்களுடைய ராசியிலேயே குரு மங்கள யோகத்தோடு இருப்பதால் அந்த மங்களகரமான விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலும் நடக்கும். அப்ப சுபகாரியங்கள், நீங்க எந்த காரியமா இருந்தாலும் சரி, அது உங்களுக்கு நல்லதா தான் முடியும். கடந்த காலத்துல நினைச்சதை மறந்துருங்க. கடந்த காலத்துல உங்களுக்கு நடந்த சிக்கல்கள் எல்லாமே இப்ப தீரும். டோட்டலா நல்லா இருப்பீங்க. அதே சமயத்துல உங்களுக்கு எந்த விதமான மருத்துவ ரீதியில பிரச்சனைகள் வந்தாலும் அது தீரும். இது போக உங்களுக்கு மக்களால் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இது டோட்டலா சொல்றேன் நான் ரிஷபராசிக்கு. அப்ப உங்க மக்களுக்கு வந்து திருமணம் ஆகலை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தா கூட இந்த காலகட்டத்துல அது ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் அவங்களுக்கு திருமணம் நடக்கும்.
அது போக அவங்க ஃபாரின் போகணுமா, அவங்க வேலை கிடைக்கணுமா, அவங்க வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணுமா, அவங்க குடும்ப கஷ்டத்துக்குறாங்க, அந்த கஷ்டங்கள் தீர்மானம் கண்டிப்பாக தீரும், நல்லா இருப்பீங்க. இதுல வந்து வயதானவர்களுக்கு அவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, அவங்க இப்போ வந்து ஒரு சந்தோஷமான டைம். அவங்க இப்ப இந்த பீரியட்ல எது நினைச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். மக்களால திருப்தி, பேரம்பேத்திகளால் திருப்தி. நீங்கள் பிசினஸ் செய்யணும்னு நினைச்சாலும் செய்யலாம், நல்லா இருப்பீங்க. அப்போ டோட்டலா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி வரைக்கும் ரிஷப ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில கண்டிப்பா மழை தான், நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பிச்சு வைங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் கண்டிப்பாக உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிப்பதே ஜென்ம ஜாதகம் தான். அதை ஃபர்ஸ்ட் பார்த்துக்கோங்க, அது சாதகமா பாதகமானு. அப்படி நீங்க பார்க்க விருப்பப்பட்டால் கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.